2026 சட்டமன்ற தேர்தலுக்குள்ளேயாச்சும் அதிமுக இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
மாத்தாதீங்க மாத்தாதீங்க.
இது வந்து நீங்க அதிமுக பொதுச் செயலாளர் கேட்க வேண்டிய கேள்வி.
நீங்க தான் அதிமுகவோட ஒருங்கிணைக்கிறதுக்கு பாடுபட்டிருக்கீங்கன்னு தகவல் இருக்கு, அதனாலதான் உங்களை கேட்கிறோம்.
இல்ல இல்ல, அது உங்களுக்கு அவங்க கட்சி பிரச்சனை, அவங்க தான் பேசுவாங்க.
சார், இப்போ நீங்க அதிமுக ஒருங்கிணை, அதாவது அதிமுக வந்து எல்லாரும் ஒருங்கிணைச்சு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கிடையில வந்து டிடிவி இவங்க எல்லாம் ஓபிஎஸ் எல்லாம் ஒருங்கிணைக்கும் போது டிடிவி வந்து எடப்பாடியோட தலைமையை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது கூட்டணியில குழப்பத்தை உண்டு பண்ணாதா?
அதாவது இப்போ தற்போது அவர் வந்து கூட்டணி வெளியே வந்திருக்குன்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே அவர்கள் வந்து என்ன ஒரு சின்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் யாரை முதலமைச்சராக சொல்கிறாரோ ஏற்றுக்கொள்வோம்னு சொன்னாங்க.
கீழே இறங்க, கீழே இறங்க.
அதுக்கப்புறம் டிசம்பர் மாதம் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னாங்க.
மூர்த்தி
அப்புறம் அதுக்கு முன்னாடி இப்போ வெளியே வந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இதை பற்றி கருத்து எதுனா அவர்களை பற்றி நான் வந்து கருத்து சொல்ல முடியாது.
அண்ணே தமிழிசை சொல்றாங்கண்ணே,
முன்னாள் அமைச்சர் CV சண்முகத்தை சந்திச்சிருக்கீங்க.
தேசிய ஜனநாயக கட்சியா, தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியா?
நீங்க அவங்க உள்ள வரல அப்படின்னு
அண்ணே தமிழிசை சொல்றாங்கண்ணே, அண்ணே தமிழிசை சொல்றாங்க, திமுக வீட்டுக்கு அனுப்புறது ஏன் வேலையும் விஜய் வேலைன்றாங்க. விஜய் ஏன் இழுக்கிறாங்க? விஜயோட மறைவை கூட்டணியா இல்ல விஜய் வந்து பாஜக வழி நடத்துதா?
இல்ல, தமிழிசை சொன்னது சரி, அவர்களை எப்படி சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல.
இப்ப விஜயோட அம்மாவும் அப்பாவும் போயிட்டு ஜெயேந்திர சரஸ்வதி பார்த்துருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? அவர் வந்து திராவிட தலைவர்களை தான் முன்னிறுத்தி வந்து கொள்கை ரீதியா நாங்க அவங்கள தான் ஒத்து போறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப
அதாவது கொள்கை வேறு, பக்தி வேறு. அவங்க எந்த கட்சி, அவங்க என்ன கொள்கை வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. பக்தி விஷயமா போனதுனால அதை பற்றி சொல்ல முடியும். ஏன்னா பெரியவங்களை பார்த்ததுனால அது நல்ல விஷயம்தான்.
சார், பிஜேபி சார்பா யாத்திரை ஆரம்பிக்கிறதா சொல்லியிருக்கீங்க.
அக்டோபர் 12ஆம் தேதி மதுரையிலிருந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி எல்லா மக்களை சந்திக்கிறோம், மாவட்டந்தோறும் மக்களை சந்திக்கிறோம். அதில் எங்களுடைய அகில இந்திய தலைவர் மதிப்புக்குரிய JP Naddaji அவர்கள் கலந்து கொண்டார்.
அதுல அதிமுக தலைவர் பொதுச் செயலாளர் கலந்துக்குவாங்களா? அதுல தொடங்குற அன்னைக்கு
அதாவது அவங்க கட்சியில தொடங்குற அன்னைக்கு அவங்களும் இப்போ யாத்திரையில் இருக்கிறாங்க. அதனால அவங்க கட்சியிலோட முக்கிய நிர்வாகிகள் இருக்கிறாங்க.
இப்ப கடம்பூர்
சார், GST வரி குறைப்பு பண்ணதுக்கு அப்புறமேலுக்கு மோடி அவர்கள் வந்து சுதேசிய பொருட்களை பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி பிரதமர் ஒரு வலியுறுத்தி இருக்காரு நாட்டு மக்கள்கிட்ட. ஆனா மோடி அவர்களே வந்து ஆடை விஷயத்துல அதை பின்பற்றது இல்லைன்னு காங்கிரஸ் ஒரு கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஆடைகள் இப்போ வந்து இப்போ உள்ள பிரச்சனை என்னன்னா, அமெரிக்கா வந்து நமக்கு ஏற்படுத்துகிற ஒரு சின்ன பிரச்சனைக்கு நம்ம இனிமேல் வந்து நம்ம அடுத்த நாடை நம்ம எதிர்பார்க்க கூடாது. நம்மளுடைய பொருட்களை நம்ம வந்து உற்பத்தி பண்ணணும், நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நிறைய உற்பத்தி பண்ணணுங்கிறது.
இப்ப 13 ஆண்டுகளா வந்து தாராளமயம் உலகமயம் எல்லாத்தையும் கொண்டாந்துட்டு இப்ப சைனா பொருள்லாம் உள்ளார வந்ததுக்கு அப்புறம் இப்போ நம்ம சுதேசி பொருளை வாங்கணும் அப்படின்னு சொல்றது வந்து எந்த அளவுக்கு சாத்தியப்படும்?
நம்ம பொருள் நல்ல பொருள் இருக்கத்தானே செய்யுது.
இல்ல, அவங்க பொருளை நிறைய உள்ளார இறக்கிட்டு நம்ம வந்து சுதேசி பொருளை வாங்கணும்னா எப்படி சாத்தியம்?
சாத்தியப்படாதுன்னு சொல்ல நம்ம நாட்டில் சாத்தியப்படாது நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. இப்போ டிஜிட்டல் பரிவர்த்தனை பண்ணவே முடியாது அப்படின்னா, இப்போ இளநீ விற்கிற கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஃபோனை வச்சு இளநீ விட்டு விடும்போது அது ஒரு சின்ன இது அடிச்சுட்டு டிஜிட்டல் பரிவர்த்தனை பண்ணுவோம். பேங்க்ல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் பேங்க்ல இன்றைக்கி டிரான்சாக்ஷன் பண்ணிக்கிறாங்க.
சாத்தியப்படும் இதுவும் சாத்தியம்.
இப்ப GST வரி குறைப்புனால எந்த பயனும் இல்லைங்கிற மாதிரி ஒரு டாக் வந்துட்டு இருக்குது.
நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க என்ன?
கண்டிப்பா இல்லைன்னா மக்கள் மத்தியில ஒரு பரவலா பேச்சு, வியாபாரிகள் மத்தியிலும் பேச்சு வருது. அதாவது பேப்பருக்கு முன்னாடி வந்து GST கிடையாது நோட்டு புத்தகத்துக்கு. இப்ப அந்த அட்டைக்கு 18% ஏற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஆயிலுக்கு GST குறைச்சிருக்கிறாங்க. அதே டயத்துல வந்து ஆயில் அடைச்சு வர்ற அட்டைப்பெட்டிக்கெல்லாம் வந்து GST 18% ஏற்றிருக்கிறாங்க. அப்ப ஈக்குவல் ஆயிடுது. இதுக்கு முன்னாடியே வந்து ரோட் டாக்ஸ் ஏற்றிட்டாங்க எல்லா டோல்லையும். அப்ப எப்படி வந்து சரக்கு
இதுக்கு முன்னாடி இப்போ வந்து 4 ஸ்லாப்பாக இருந்துச்சு. அதுக்கு என்ன சொன்னாங்க? 4 ஸ்லாப்பாக இருந்து பெரிய கஷ்டமா இருக்குது. அது பிரைம் மினிஸ்டர் மட்டுமா கொண்டு வராங்க? எல்லா மாநிலத்தினோட நிதி அமைச்சர்களும் சேர்ந்து தான் கொண்டு வராங்க. பிரைம் மினிஸ்டர் மட்டும் இதை கொண்டு வராங்க. இப்பவும் எல்லா மாநிலங்களும் சேர்ந்து தான் குறைச்சிருக்காங்க. அதனால குறைச்சது இப்போ வந்து அதே மாதிரி இன்னும் சில பிரச்சனை கூட இருந்தால் குறைக்கிறதுக்கான இப்போ சொல்லலாம்.
இப்ப அரிசி, பருப்பு, நெல் இதெல்லாம் வந்து அத்தியாவசிய உணவுப் பொருள். அதுக்கு வந்து 26 கிலோவுக்கு மேல உள்ளதுக்கு வேண்டி தான் வரி இல்லைன்னு இருக்கு. மற்றதுக்கு 5% வரின்னு போட்டிருக்காங்க.
இன்னைக்கு எல்லா ரேஷன் கடையிலும் பொருட்களை பூரா மத்திய அரசு தான், மாநில அரசுக்கு பணம் இல்லை.
ரேஷன் கடையில வாங்குற பொருள் ஒரு நாள் கூட பத்தாது மக்களுக்கு.
நான் என்ன சொல்றேன்னா, இல்லை மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியது மத்திய அரசு தானே செய்யும். மாநில அரசு கையிலிருந்து எந்த பொருட்களையும் வாங்கி ஃப்ரீயாக கொடுக்கல.